அனைவரும் உழந்தால் படையிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியார் பெயராளே ஆமே நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் பூகளும் மாட்சியும் கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மேறு நற்கருணைக்கு எல்லமும் ஆராதனையும் புகழு மாட்சியும் உண்டாக கடவதே புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக மனங்களை கூறும் ஏனனில் இறைவனை கருத்தாங்கு பெயர் வெற்றி தாம் சொன்னபடி அவர் உயிர் திழந்தார் எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கண்ணிமறையே அகமகிழ்ந்து பூரி படைவீர் ஏனெனில் ஆண்டவர் மெய்யாகவே உயிர் திழந்தார் அலேலோயா இறைவா உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய திரு தாயார் ஆகிய கண்ணிமரியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரின்பத்தை வர அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இரு இருப்பதாக ஆமேன் ஈரை இறக்க ஜபமாலை ஜெபமாளையே கரங்கள் ஏந்துவோம் குணமளிக்கும் ஜபம் இயேசுவே நீர் என்னை காய காயப்பட்டி உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய இரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் அன்னையும் உம் உயிர்ப்பின் வல்லமையினால் தூயாவியே என்னில் பொழுந்திரளும் ஆமேன் சமர்ப்பணபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கருணிநாதர் இசுகிறிஸ்துவின் திரு அன்னை அன்னைமரியாயில் அமலுறுப்பு இறுதியத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆமேன் தொடக்க சுபம் இயேசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்து லகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றி அளவில்லாவும் உம் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து உம்மையே எங்கள் மேல் பொழிந்தே இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த இரத்தமே தண்ணீரே நான் உன்மீது நம்பிக்கை வைக்கிறேன் ஆமை இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியோம் எங்களை சோதனைக்க உட்படுத்தாதையும் தீமையில் எங்களை விடுவித்தோம் ஓமேன் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பண்ணுகிறேன் உம்முடைய திருவயிற்றின் கணி ஆகிய சிவம் பெற்றவரே பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் வேண்டிக் கொள்ளோம் ஓவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் ஏன் இருப்பதாக ஓவேன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்து எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய கருவுற்று ஆயிடமிருந்து பிறந்தார் அதிகாரத்தில் பாடுபட்டு அறியப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோருடமிருந்து உயிர் திழந்தார் விண்ணகத்துக்கு இழந்திரளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வள பக்கத்தில் வீட்டிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து தீர்ப்பு வழங்க மீண்டும் அவையானவரை நம்புகிறேன் தூய கத்தோழிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது ஈச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவை உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் उपकरे <umas> இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாக ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடகளைப் பார்த்து எங்கள் மீதும் முழு மீதும் இரக்கம் பரிசுத்த தேவனி வல்லமை மிக்க பரிசுத்த தேவனி நித்திய பரிசுத்த தேவனி எங்கள் மீதும் முழு மீதும் இரக்கம் கரங்கள் ஜெவமாலை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் யிரும்ரக்கமாயிரும் இறைவாயிரக்காயிரும் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் ஆகிய எமதாண்டவர் ஈச கிறிஸ்துவை உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்தேவனை வல்லமுமிக்க தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஆயிரம் ஈரைவா ஈரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்கவா அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் பிதாவே நெத்திய பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பாவங்களுக்காக செய்யும்படியாக குமாராண்டவர் உடலையும் ரத்தத்தையும் அவன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் வல்லமைக்க பரிசுத்தேவனை நித்திய பரிசுத்தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்கள் ஜோமாலையோடு உயர்த்தி பாடுவோம் யிரும்றைவாய இரக்கமாய ஈரக்காயிர ஈரைவா ஈரக்கமாயும் இணைந்து பாடுவோம் ஈரக்கமாயிரும் இறைவா அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது குமாரன் ஆகிய எமதாண்டி உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீது மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்தேவனை பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்கள் சிவமாலையோடு உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவாயக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் யரோயரோரோவா ஈரக்க மாயிரோ நாம் அனைவரும் விளர்ந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நெத்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்பியாகுமரனாகி எமதாண்டவர் கிறிஸ்துவை உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீது மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் தேவனை பரிசுத்த பரிசுத்தேவனை நித்திய பரிசுத்த பரிசுத்தேவனை எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் தேவனை பரிசுத்தேவனை நித்திய பரிசுத்த பரிசுத்தேவனை எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்தேவனை வல்லமி மிக்க பரிசுத்தேவனை நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈர கவாயோ நித்திய பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனதுருக்கம் உள்ள பெட்டகமே எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை எமீது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடைய சித்தத்திற்கு எமையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உமது அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமேன் இறை அன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவை பாவிகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரை மனு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரை இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது ஊற்றுகளிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும் அனாதைகளையும் விதவைகளையும் வலியுற்றோரையும் பாவிகளையும் ஆதரட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்புகரங்களால் வழிநடத்தும் உமது பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவை ஒற்றுமையின் அடையாளமை விண்ணக மருத்துவரை தீராத நோய் வறுமை துன்பது உயரங்களால் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தான் கோரி நான் விடும் கண்ணீரும் உம்மீது நான் கொண்டுள்ள அன்பும் அன்றாட உணவாய் இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நித்தி இளைப்பாற்றியில் ஏற்றுக்கொள்ளும் ஆமேன் நம்முடைய குடும்பங்களை ஈசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணித்து இயேசுவின் திருஹிருதியமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரளம் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் சிசுவாசத்தையும் பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரளும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திருளும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் கஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமீன்